எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்கலாம். சென்னையிலேருந்து அண்ணன் நம்மளுக்காக வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காப்புல. இந்த வீடியோவில் ஒரு அருமையான தகவல் இருக்குது. அதனால நீங்கள் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சென்னையில் மீன் தடை காலம், அதாவது 45 நாளைக்கு கடலில் மீன் பிடிக்கக்கூடாது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக மீனே அதனால் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அப்படியே மீன் நம்மளுக்கு கிடைச்சாலுமே கேரளா, மும்பை இந்த மாதிரி இடத்துல இருந்தாங்க நம்மளுக்கு மீன் வரும். அந்த மீன் எப்படி வரும்? நம்மளுக்கு ஐஸில் போட்டு தான் வரும். அப்போ அந்த மீன் வந்து டேஸ்ட் எப்படி இருக்கும்? அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன் மாதிரி நம்மளுக்கு அந்த ஐஸில் வச்ச மீன் வந்து நல்லா இருக்காது. அந்த ரேஞ்சுக்கு அந்த மீன் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. சில நேரம் வந்து கெட்டு கூட போயிருக்கலாம். அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டதில்லை இது வரைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். குழந்தைங்களும் வந்து மீன் வேணும் அப்படின்னு கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம் எங்கே மீன் கிடைக்கிது அப்படின்னு இது பண்ணும்போது அதில் வந்து செம்பரம்பாக்கம் ஏரியாவில் வந்து நம்மளுக்கு மீன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. சரி, நம்ம செம்பரம்பாக்கத்தில் போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டோம். நம்ம வீடு எங்கே இருக்குது அப்படின்னா சூளைமேட்டில் இருக்குது நம்ம வீடு. சூளைமேட்லேருந்து நம்மளுக்கு செம்பரம்பாக்கம் போகணும் அப்படின்னா ஒரு 45 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன் பைக்கில் போகணுன்னா. அதே தான் ஹெவி டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு மேக்ஸிமம் ஒரு 60 நிமிஷத்துக்கிட்டக்கே ஆகும், ஒரு 1 ஹவர் கிட்டக்கே ஆகும்னு வச்சுக்கோங்களேன் போகிறதுக்கே. அப்போ அங்கே போய் வாங்கிட்டு வர்றதுக்கு ரிட்டன் ஆகிறதுக்கு அதுவே பாதி போயிடும். அதனால் நம்ம வந்து வெள்ளனா தான் நம்ம கிளம்பி ஆகணும். சரின்னு சொல்லிட்டு பைக்கில் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இப்போ பார்க்கும்போது டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்காப்புல இருக்குது. ரிட்டர்ன் வரும்போது டிராஃபிக் வந்து பயங்கரமாக இருக்கும். சென்னையில் வந்து கேட்கவே வேணாம் டிராஃபிக். ஒரு வழியாக நம்ம இருக்கிற இதெல்லாம் கடந்து நம்ம செம்பரம்பாக்கம் ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க. அங்கே செம்பரம்பாக்கத்தில் போய் பார்த்தா அங்கே வெறும் ஹிந்தி பேசுகிறவங்களா தான் இருந்தாங்க. அவங்க கிட்டக்க வந்து எங்கே மீன் கடை அப்படின்றது கேட்டதுக்கு அவங்க வந்து இங்கே கிடையாதுங்க, நீங்கள் இங்கேருந்து இன்னும் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் போகணும், போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனால் நம்மளுக்கு வந்து ஏமாந்து போனால் தாங்க மிச்சம். அங்கே போனால் ஒரு 3 லேடிஸ் தாங்க மீன் வச்சுருந்தாங்க. அந்த மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன மீனாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ தூரம் வந்து நம்ம இவ்வளோ மொக்கை வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து இதாகி போச்சுங்க. சரியான மொக்கைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்கள், நம்ம பைக் போகிறது பாருங்கள், அங்கே ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள். அங்கே தான் ரொம்ப சின்ன மீன் தாங்க, வெறும் 3 பேர் தான் வச்சுருந்தாங்க. அது என்னடா இது இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சரி நம்ம வந்து பிள்ளைகள்கிட்ட வேற சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு கடைசியில் வந்து சரிவா வானகரத்துக்கு வண்டியை விடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து வானகரத்துக்கு வந்தாச்சுங்க. சென்னையிலேயே வந்து பெரிய மார்க்கெட், ஃபிஷ் மார்க்கெட் அப்படின்னா நம்ம வந்து வானகரம் தாங்க சொல்லலாம். நல்லா பெரிய மார்க்கெட்டு. சரின்னு அங்கே வந்தால் மீன் ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தால் மீன் பார்த்தா பழைய மீனாக இருக்குது. அப்புறம் பார்த்தா உங்களுக்கு வந்து கடல் மீன் இருக்குது. மனசுக்கு வந்து எதுவுமே இதாகவே இல்லை. அப்படியே போயிட்டே இருக்கும்போதே இந்த ஸ்டெப்ஸில் ஏறி போய் பார்க்கலாம், அங்கே வந்து எப்படிலாம் மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிக்கட்டில் அப்படியே ஏறி போனோம். எங்கே போயிட்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே நிறையா மீன் இருக்குது. நாங்கள் எப்போதும் வானகரத்தில் வந்தால் வாங்குவோம். மீனெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வரோங்க. வந்தவொடனே பார்த்தா அங்கே ஒருத்தர் வந்து சொன்னார், நீங்கள் எப்படி நேராக போனீங்கன்னா உங்களுக்கு விரா மீன் வச்சுருக்காங்கன்னொடனே, என்னது விரா மீன் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இவ்வளோ தூரம் நம்ம அலைஞ்சு வந்ததுக்கு விரா மீன் நம்மளுக்கு கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரா மீன் வச்சுருக்க இடத்துக்கு போயாச்சுங்க. அந்த மீன் பார்த்தா நம்மளுக்கு அப்படியே உயிரோட லைவாக இருந்துச்சுங்க. கட்டாயம் நீங்களும் அந்த மீனை பாருங்கள். அந்த மீனுக்காகவே கீழே வந்து அந்த மீன் வந்து லைக் கொடுங்க அந்த மீனுக்கு. அந்த மீன் ஏதோ நம்ம சாப்பிட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாலும் அந்த மீனுக்கு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ மீன் வந்து கொட்டி குமிச்சு வச்சுருக்காங்கன்னு. ஒரு மீனோட விலை வந்து, ஒரு மீன் எவ்வளோ இருந்துச்சுன்னா 1 கிலோ இருந்துச்சுங்க. இன்னொரு மீன் வந்து 3/4 கிலோ இருந்துச்சு. ஒரு மீனோட விலை வந்து நம்மளுக்கு 600 ரூபாய் சொன்னாங்கங்க. இன்னொரு மீனோட விலை ரெண்டையும் சேர்த்து 2 மீன் நாங்கள் வாங்கினோம். 2 மீனோட விலையும் சேர்த்து 1200 ரூபாய் வந்துச்சுங்க. மதுரையை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து சீப்பாக தான் இருந்துச்சு நம்மளுக்கு. சரி பாருங்கள் இந்த மீன் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷான. மதுரையை கம்பேர் பண்ணும்போது சீப்பாக தான் இருந்துச்சு. சரின்னு நம்ம அந்த மீனை வந்து வாங்கியாச்சு. சைடில் பாருங்கள் அந்த மீன் எப்படி ஓடிட்டுருக்குன்னு. விரால் மீன் தாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு வழியாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து செம்பரம்பாக்கம் போய் வேஸ்ட்டாக அங்கே போய் ஏமாற வேணாம். செம்பரம்பாக்கத்தில் வந்து மீன் எல்லாம் பிடிப்பாங்க, மீன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மீன்லாம் ரொம்ப சின்ன சின்ன மீனாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம மீன் மார்க்கெட்டில் வாங்குறதாங்க பெஸ்ட்டு. வீட்டுக்கு வந்துட்டு பாருங்கள், அம்மா கிட்டே கொடுத்து நல்லா அந்த மீனெல்லாம் கட் பண்ணி, அவங்களுக்கு தான் பாவம் நிறையா வேலை, நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கழுவி மீனை வந்து மீன் குழம்பு வந்து வச்சாச்சு ஒரு வழியாக. ஆல்ரெடி மீன் குழம்போட வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கு. நீங்கள் பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். அதாவது லைவாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினச்சிட்டு கடைசியில் நம்ம ஒன்று நினச்சி நடந்தது ஒன்றா தான் போச்சு. நல்லா சுட சுட சாதம் பார்க்கும்போது எம்மியாக இருக்குது. நல்லா மீன் குழம்பு, அது கூட நல்லா மசாலாலாம் போட்ட மீன் வறுவல். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அவ்வளோ தூரம் போகாமல் இனிமேல் மீன் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்குறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். கட்டாயம் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.